Multilac ரஸ்ட் கில்லர். படிமுறை ஒன்று. மேற்பரப்பை தயாரித்தல். துருப்படிந்த இரும்பு அல்லது உலோக மேற்பரப்பை வயர் தூரிகையினால் அல்லது ஸ்கிரேப்பரினால் அல்லது மணற்கடதாசியினால் நன்றாக சுத்தம் செய்யவும். படிமுறை இரண்டு. பூச்சிடுதல். Multilac ரஸ்ட் கில்லர் வேறு எந்த திரவத்துடனும் கலக்கவும் கரைக்கவும் அவசியமில்லை. இருக்கின்ற நிலையிலேயே பூச்சிட முடியும். படிமுறை மூன்று. பூச்சிடுதல். தூரிகையொன்றை பயன்படுத்தி முதலாவது பூச்சை பூசவும். படிமுறை நான்கு. முதலாவது பூச்சின் பின்னர் இரண்டு மணித்தியாலயங்கள் வரை உலரவிடவும். படிமுறை ஐந்து. இரண்டு மணித்தியாலயங்கள் உலரவிட்ட பின்னர் முதலாவது பூச்சின் மீது இரண்டாவது பூச்சை பூசவும். படிமுறை ஆறு. அதன் பின்னர் குறைந்தது மூன்று மணி நேரமாவது தாக்கம் நடைபெற கால அவகாசம் வழங்க வேண்டும். தாக்கம் நடைபெறும் காலப்பகுதிக்குள் தீந்தை எதுவும் பூச்சிடுவதை தவிர்க்கவும். படிமுறை ஏழு. அதன் பின்னர் மேலும் இப்படலத்தின் பாதுகாப்பிற்காக ஏதேனும் வகையான Multilac ஆன்டிகொரோசிவ் பூச்சு வகை அல்லது Maxsons Q D metal primer zinc phosphate பூச்சிடவும். படிமுறை எட்டு. அதன் பிறகு ஏதேனும் வகையான மல்டிலாக்கின் மேல் பூச்சினை டாப் கோட் பூச்சிட முடியும். Multilac rust killer. மேலதிக விவரங்களுக்கு அழைக்கவும் பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் ஐநூற்றி இருபத்தி இரண்டு இருபத்தி ஐந்து ஐம்பத்தி ஐந்து.